ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாரிஜாதம் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசையை தான் காட்டுறாங்க. இசை தனியாக இருக்கவும் அப்போ அவங்க வந்து விஷால் வராங்க. உடனே இசைக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக இசை இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற? உண்மையை சொல்லப்போனால் ஸ்ரீஜாவும் நானும் ஒன்றா இருந்தது உண்மைதான். அது ஏதோ வந்து விபத்துன்னு சொல்லலாம். ஏன்னா இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நானே வந்து அந்த தப்பை ஒத்துக்கிட்டுதேன். அப்புறமா நீ எதுக்காக வந்து எனக்காக இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற? நான் சொல்கிறது கேளு, இன்னுமேலும் இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும் உடனே இசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் என்ன எனக்காக இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கிறேன், உங்கள் அம்மாவுக்காக தான், அத்தைக்காக தான் அப்படின்னு சொல்லவும் என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அன்னைக்கு அத்தையை காணலன்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போனோம்ல, அப்போ அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா, ஒரு மரத்துக்கு கீழே படுத்திருந்து அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே விஷால் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இசை நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் அவங்க வந்து நான் என் பசங்களை இந்த மாதிரிலாம் நான் வளர்த்துருக்க மாட்டேன், என் பசங்க வந்து ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே அவங்க அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை வந்து அது தப்பு இல்லை, அது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே தவிர மற்றபடி நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் எந்த விதத்துலையும் நான் ஆசைப்படவே இல்லை. நீங்கள் எப்போ வந்து ஸ்ரீஜாவை தான் காதலிக்கிறேன்னு சொன்னீங்களோ அப்போமே என் ஆசை எல்லாத்தையும் நான் மூட்டை கட்டி வச்சுட்டேன். ஆனால் இப்போ வந்து அத்தையோட வளர்ப்பு வந்து தப்பாகலை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு நான் போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே விஷால் வந்து அப்படியே கண்கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. அம்மா நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, ஆனால் அதை நம்ம புரிஞ்சிக்காம இருந்துட்டோமே. ஆனால் எங்கிருந்தோ வந்த இசை வந்து அம்மாவுக்காக இந்த அளவுக்கு அவ பண்ணிட்டு இருக்காள. உண்மையிலே சொல்ல போனா அம்மாவுக்கு இவன் மேலே ஏன் இவ்வளோ தூரம் பாசம் வச்சிருக்காங்கன்னா அது இப்பதான் புரியுது, இசை வந்து எந்த அளவுக்கு அவ நல்ல பொண்ணா இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து இசையை நினைச்சு அவங்க வந்து கண்கலங்குறாங்க. தன்னுடைய அம்மாவை நினைச்சு நம்ம அவங்க வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இவங்க நம்பிக்கை எல்லாத்தையும் வந்து நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து குற்ற உணர்ச்சியோடு அங்கிருந்து போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா சிந்தாமணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அண்ணி பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா பத்திரிக்கைலாம் அடிச்சு வந்தாச்சுதுல, நாளையில இருந்து எல்லாத்துக்கும் நம்ம கொடுத்துட வேண்டியது அப்படிங்கவும் உனக்கு கல்யாணத்துக்கு 2-3 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளேயும் எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படிங்கும்போது, ஆமா கல்யாண கலை கட்டிடுச்சு அப்படின்னு சிந்தாமணி வந்து ஸ்ரீஜா கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் ஸ்ரீஜாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல அவங்க இசையை பார்க்கும்போது இசை வந்து எதுவுமே வந்து கண்டுக்காத மாதிரிக்கு அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அடுத்ததான் ஸ்ரீஜா வந்து இசை கிட்ட சொல்றாங்க, பாத்தியா இசை, என் கல்யாணம் இந்த அளவுக்கு வந்தாச்சுது, இனிமேலும் உன்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இசை சொல்றாங்க, என்ன பத்திரிக்கை தானே அடிச்சிருக்கிறாங்க, உன் கழுத்துல ஒண்ணு விஷால் வந்து தாலி கட்டல இல்ல அப்படின்னு சொல்லும் போது, ஓஹோ இன்னும் நீ ஆசையில தான் இருந்துட்டு இருக்கிறியா அப்படின்னு ஸ்ரீஜா கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு நீ என்ன சொன்னாலும் சரிதான், விஷால் வந்து கண்டிப்பா உங்க இடத்துல தாலி கட்ட மாட்டார் அப்படிங்கிறாங்க. இசை உனக்கு இன்னும் இந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா கண்டிப்பா வந்து என் மேல நம்பிக்கை இருக்குது, அதே மாதிரிக்கு எனக்கு அத்தையோட நம்பிக்கையும் வந்து நான் கண்டிப்பா வந்து நான் காப்பாற்றுவேன் அப்படிங்கவும், என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா அத்தை வந்து விஷால் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, அவங்க நம்பிக்கை வந்து வீணாகாது, அதனால கண்டிப்பா வந்து விஷால் தப்பு பண்ணல அப்படிங்கிறத நான் நிரூபிச்சே காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து ஸ்ரீஜா வந்து இசையை இப்படி பேசுறத பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இவன் இந்த அளவுக்கு பேசுறத பார்த்தாக்கி ஏதாவது கண்டுபிடிச்சிருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ரம்யா வந்து சொன்னால் மட்டும்தான் இவளாளுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியும். ரம்யா தான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டாச்சே, அவள் கதையை முடிஞ்சாலும் சரிதான், என்னை பற்றி அவள் போட்டு கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ரீஜா நினைக்கவும் அடுத்ததாக இசையை தான் காட்டுறாங்க. இப்போ இசையிட்ட வந்து அவங்க வர்ஷினியும் ராகவும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து இசை வந்து சொல்கிறாங்க, ஸ்ரீஜா ரம்யா இவங்க எல்லாரும் சேர்ந்து போட்ட திட்டம் தான் இதுன்னு நல்லாவே புரியுது. ஆனால் நம்மளுக்கு தான் எந்த ஆதாரமும் கிடைக்கல. ரம்யா கடைசியில் இந்த மாதிரிக்கு சொல்லுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரம்யா உண்மையை சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும். அதே நேரத்தில் அவர் எந்த தப்புமே பண்ணலை விஷால் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தான் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வர்ஷினி வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இதை கெட்டதுமே ராகவும் இசையும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வர்ஷினி சொல்கிறாங்க, இந்த திட்டத்தை மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வந்து ரம்யா கிட்ட இருந்து நம்ம உண்மையை வாங்கிடலாம் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ராகவ் சொல்கிறாங்க, வர்ஷினி நீ சரியான நேரத்தில் ஒரு ஐடியா கொடுத்துருக்குற, இதை மட்டும் செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக வந்து ரம்யாவை நம்ம கையங்கொள்ளாமல் பிடிச்சிடலாம். அதே நேரத்தில் வந்து ஸ்ரீஜா போட்ட திட்டம் எல்லாத்தையும் நம்ம பாழாக்கிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து வர்ஷினி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே ராகவ் சொல்கிறாங்க, வர்ஷினி பரவாயில்லையே உனக்கு கூட இந்த அளவுக்குலாம் ஐடியா பண்ண தெரியுது அப்படிங்கவும் உடனே வந்து இசை சொல்லிட்டு இருக்கிறாங்க, வர்ஷி உண்மையிலேயே நான் உனக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கவும் என்னக்கா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, உன்னையும் விசாலையும் சேர்த்து வைக்கணுங்கா, அதுதான் எங்களுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே இசை சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னையும் விசாலையும் சேர்த்து வைக்கிறத விடையும் ஸ்ரீஜாவை இந்த குடும்பத்துக்குள்ள வரவிடாம தடுக்கணும், அதுதான் வந்து என்னுடைய இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஏன்னா அவன் அந்த குடும்பத்துக்குள்ள வந்துட்டாக்கி கண்டிப்பா வந்து இந்த குடும்பத்தை பழி வாங்கிருவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இசை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து பத்திரிக்கையெல்லாம் அடிச்சுட்டு வந்தாச்சுது. அப்போ சாமி கிட்ட வச்சு அவங்க பூஜை பண்றதுக்காக இருக்கவும் உடனே அங்கே வர்ஷினியும் ராகவும் வராங்க. வந்ததுமே பத்திரிக்கை எடுத்து பார்க்குறாங்க. அதில் விஷால் அப்புறமா ஸ்ரீஜா அப்படின்னு பேர் இருக்கவும் உடனே வந்து அவங்க ரெண்டு பேரும் திட்டம் போடுறாங்க, இந்த பத்திரிக்கை நம்ம மாற்றி வச்சிடலாம், ஏற்கனவே விஷாலுக்கும் இசைக்கும் வந்து பத்திரிக்கை அடிச்சு வந்ததில்ல, அந்த பத்திரிக்கையே நம்ம இதில் வச்சிடலாம், இதில் வச்சு நம்ம பூஜை பண்ணினதுக்கு அப்புறமா அம்மா எல்லாருக்குமே பத்திரிக்கை வந்து கொடுக்கறதுக்காக இருப்பாங்க, அப்படி கொடுக்கும்போது இந்த பத்திரிக்கையை தான் அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்ஷினியும் ராகவும் சேர்ந்து அந்த பத்திரிக்கையை மாற்றி வச்சிருந்தாங்க. அப்போ பூஜையில பார்த்தோம்னா விஷால் இசை அப்படிங்கிற பத்திரிக்கை தான் வந்து வச்சிருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து ராகவ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துடவும் அப்போ வந்து ஸ்ரீஜா பூஜை ரூமுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது ரெண்டு பாக்ஸ் இருக்குது. அப்போ பார்க்கும்போது உடனே அவங்களுக்கு சந்தேகம் வருது, இதுல ஏதாவது திட்டம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த பூஜை ரூம்ல பார்க்கும்போது விஷால் இசை அப்படிங்கிற பத்திரிக்கை தான் வந்து பூஜை ரூம்ல இருக்குது. இதை பார்த்ததுமே வந்து உடனே வந்து ஸ்ரீஜா வந்து பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இசை பண்ணின வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இசைன்னு சொல்லி கூப்பிடவும் உடனே இசை வராங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இந்த மாதிரிக்கு செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து இசையை அடிக்கவும் கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே சுபத்ராவும் அதே மாதிரிக்கு விஷாலும் அதை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க.
எதுக்காக நீ இப்போ இசையை போட்டு அடிச்ச ஸ்ரீஜா அப்படிங்கும்போது அத்தை அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பத்திரிக்கையை காட்டுறாங்க. அப்போ பூஜை ரூமில் வந்து எங்கள் ரெண்டு ஒரு பேரை அடித்த பத்திரிக்கையை தானே வச்சு நம்ம கும்பிடுறதுக்காக இருந்தோம். ஆனால் இங்கே பார்த்தீங்களா விஷால் இசை அப்படிங்கிற பத்திரிக்கையை தூக்கி வச்சிருக்கிறா பூஜை ரூமில் அப்படின்னு சொல்லவும் உடனே இதை பார்த்ததுமே சுபத்ராவுக்கும் ஒன்றுமே புரியல. அப்போ வந்து வர்ஷினி வந்து ராகவிட்ட சொல்கிறாங்க, ஐயோ நம்ம பண்ணின தப்புல இப்போ அக்கா வந்து மாட்டிக்கிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ நம்ம உண்மையை சொல்லிடலாமா அப்படிங்கும்போது வேண்டாம், இப்போ உண்மையை சொன்னாக்கி காரியமே கெட்டு போயிடும். அப்போ இசையும் விஷாலையும் சேர்த்து வைக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணுறோங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும். அதனால நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு வர்ஷினிகிட்ட சொல்லவும் வர்ஷினியே வந்து ராகவ் சொல்றது கரெக்டு தான் அப்படின்ட்டு அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் இசையை போட்டு எல்லாரும் சந்தேகப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இந்த ஸ்ரீஜா இப்போ இதை வச்சே வந்து அக்காவை வந்து இப்போ வந்து தொல்லைப்படுத்துவாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஸ்ரீஜா வந்து சொல்றாங்க, பாத்தீங்களா அத்தை, இவ மனசுல இன்னும் எந்த அளவுக்கு ஆசையை வச்சிருக்கிறான்னு, இவ வந்து அதாவது எங்களுக்கு அடிச்ச பத்திரிக்கையை இவ எவ்வளவு தைரியம் இருந்தா மாத்தி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ இவ வீட்லயே இவளை இருக்க விடக்கூடாது, இவளை வீட்டை விட்டு துரத்துனாதான் சரியா இருக்கும். ஆனா நீங்க தான் இவளை வந்து என் மருமக கிடையாது பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டுல இருக்க வச்சிருக்கிறீங்க. ஆனா இவ மனசுல இன்னும் வந்து அந்த ஆசையை வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே சுபத்ரா வந்து இசை பக்கத்துல வராங்க. அப்ப இசை வந்து கண் கலங்கிட்டு இந்த விஷயத்த நான் பண்ணல அப்படிங்கிற மாதிரிக்கே வந்து அவங்க முகபாவனையை வச்சிருக்கவும் அப்போ வந்து சுபத்ரா வந்து சொல்றாங்க, இசை இந்த மாதிரிக்கு வேலையெல்லாம் அவ பண்ணியிருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்கத்த, நான் கையங்குளமா அவளை பிடிச்சிருக்கிறேன், நீங்க என்னன்னா இப்பவும் கூட இவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படி. அப்ப சுபத்ரா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் கண்டிப்பா வந்து என்னுடைய இசை பண்ணியிருக்க மாட்டா, அவ முகத்தை பாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப ஸ்ரீஜா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. அப்ப சிந்தாமணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவ்வளவு தூரம் பண்ணினதுக்கு வரும் கூட இதை சுபத்ரா வந்து இசையை இந்த அளவுக்கு நம்பிட்டு இருக்காள் அப்படிங்கவும் உடனே ஸ்ரீஜா சொல்றாங்க, அத்தை நான் இவ்வளவு கையங்குளமா பிடிச்சிருக்கிறேன், இப்போ கூட நீங்க நம்ப மாட்டேங்கிங்களே அப்படிங்கவும் நீ என்னதான் சொன்னாலும் சரிதான், இசை இந்த விஷயத்த பண்ணியிருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இசை வந்து அப்படியே சுபத்ராவோட கையை பிடிக்கிறாங்க. அப்ப சுபத்ரா சொல்றாங்க, இசை இதை யார் பண்ணுனாங்கன்னு தெரியாது, ஆனா கண்டிப்பா நீ இதை பண்ணியிருக்க மாட்டேன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கவும் அப்ப இதை வந்து விஷால் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ராகவ் வந்து வர்ஷினிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மாவுக்கு தான் இசை மேல எவ்வளவு நம்பிக்கை பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஆமா அத்தைக்கு தான் வந்து அக்கா மேல எவ்வளவு நம்பிக்கையோட இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் வந்து ஸ்ரீஜா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னதான் வந்து சொன்னாலும் சரிதான், ஆனா இவங்க வந்து இசைக்கு கொஞ்சம் கூட வந்து இசையை அதாவது விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ரீஜாவும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ராகு வர்ஷினி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.